தூய்மையாய் வாழுங்கள் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் உங்களுக்கான இன்றைய வசனம் அதிகாரம் எழுபத்தி நாலு இறைவசனம் பதினாறு பகலும் உமதே இரவும் உமதே கதிரவனையும் நிலவையும் தோற்றுவித்தவர் நீரே ஜபம் அனைத்துலகின் ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்கின்றோம் உலகில் உள்ள எல்லா படைப்புகளும் உம்மை போற்றுவதாக நீர் ஒருவரை ஆண்டவர் நீர் ஒருவரே உண்ணதர் என்றும் மறவாமல் இருக்க வேண்டும் நாங்கள் ஸ்துதி எடுத்தால் தீயவன் எங்களை விட்டு அகன்று போவான் அப்பா தூய ஆவியினால் நிரப்பப்பட ஆவியில் செபிக்கும் ஆர்வத்தை எங்களுக்குள்ளே விதை தருளும் ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே உம்மோடி என்றும் ஒன்றித்து வாழ எங்களுக்கு துணை செய்யும் ஆமீன்